சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. சரி, இன்றைய நாளில் கனிஷ்டா நாங்கள் என்ன விஷயம் கதைக்க போறோம்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே வந்து கதைச்சாச்சு. இன்றைய நாளில் இது சம்பந்தமா கதைக்க போறோம்னு சொல்லி இந்த தாழ்வு மனப்பான்மை அது உங்களுக்கு இருக்குதா? தாழ்வு மனப்பான்மை
இல்ல, உண்மையா பார்க்க போகும்போது வந்து எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா நான் மற்றவர்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அவனை நல்ல விஷயத்தை தான் எடுத்துக்கொள்வேனே தவிர என்னன்னா ஒரு போதுமே வந்து தாழ்த்தி பார்த்ததில்லை. எனக்கு இது முடியாது அப்படின்னு சொல்லி நான் உண்மைக்குமே யோசிச்சதில்லை.
கட்டாயம். ஏன்னு சொன்னால் சில பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், மனுஷங்களுடைய தன்மையை என்ன சொல்லுங்க பாப்போம், இந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையை தாங்களே தங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொள்ளுவாங்க. ஆனா குறிப்பா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், எப்பவுமே இன்னொருத்தரோடு எங்களை நான் ஒப்பிடக்கூடாது. குறிப்பா நான் ஓப்பனா சொல்லுவேன்னு சொன்னா கனிஷ்டாவோட நான் என்ன ஒப்பிட மாட்டேன். ஏன்னு சொன்னா எப்பவுமே சுரேகா தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி நான் எனக்குள்ளேயே என்ன மோட்டிவேட் பண்ணி கொண்டிருப்பேன். அப்படித்தானே நீங்களும்?
நிச்சயமாக்கா நீங்க சொல்றது நல்ல விடயம் தான். நான் என்ன சொல்றேன்னு சொன்னா ஒப்பிட்டு பார்த்து சில சமயங்கள்ல நான் ஒப்பிட்டு பார்த்துக்கொள்வேன். நான் அவங்களோட லைஃப்ல வந்து பெஸ்டான விஷயம் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னா இப்படி நாங்க நடந்து கொண்டா எங்களுடைய வாழ்க்கை இப்படி மாறும் அப்படின்னு சொல்லி நல்ல விஷயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா நான் நிச்சயமா எடுத்துக்கொள்வேன். நான் ஒரு நாளும் நான் என்னைய தாழ்த்தி அவங்கள போல வந்து என்னால இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சதில்லை.
கட்டாயம் நல்ல ஒரு விஷயம். வாழ்க்கையில வந்து எப்பவுமே வந்து மற்றவங்களோட உங்களை ஒப்பிடாதீங்க. எல்லாமே மனுஷங்க தான். அவங்கள விட உங்கள்கிட்ட குறைவா என்ன இருக்க போகுது? எதுவுமே இல்லை. சில பேர் வந்து கரெக்டா இந்த ஒரு சமூகத்தை வந்து நாங்க எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அந்த இடத்துல வசதியானவங்களும் இருப்பாங்க, வசதி குறைவானவங்களும் இருப்பாங்க. அப்ப வசதியானவங்க ஒவ்வொன்று செய்யும் போது அவங்க டக்குன்னு யோசிப்பாங்க, அட நானும் இப்படி இருந்திருந்தா, இப்படி உழைச்சிருந்தா, நானும் இவங்களமா இருந்தா, டக்குன்னு என்ன சொல்றது, மனசளவுல வந்து தங்களை அவங்களோட ஒப்பிட்டு பார்த்து நாங்க அவங்ககிட்ட நிக்க முடியாதுன்னு சொல்லி சில பேர் கதைப்பாங்க. சில காதலன் காதலியில வந்து பாருங்க, ஒரே ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா சில பேர் கதைப்பார்கள். ஒன்று காதலன் வசதியா இருப்பார், இல்லைன்னு சொன்னா காதலி வசதியா இருப்பார். யாரோ ஒருவர் ஒரு நடுத்தரத்துல இருப்பாங்க. இல்லைன்னு சொன்னா ஜாதி மதம் அப்படின்னு இப்ப வரைக்கும் ஒரு சில பேர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அவ்வாறு இருக்கும்போது நான் யார் உங்க கூட கதைக்க, நீங்க எல்லாம் பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லி இந்த காதலன் காதலி கதைச்சே நான் பார்த்திருக்கேன். அப்படியே அதை மறைஞ்சிருக்கிறீங்களா நீங்க?
நிச்சயமாக அதனால் கூட பல பிரிவினைகள் வந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
உம்
என்னன்னு சொன்னா நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் சொல்லி அந்த தங்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு விடயத்தை தூக்கி வைத்து கதைக்கின்ற ஒரு விடயம். ஆனால் உண்மையிலேயே அந்த அன்பின் நிமித்தமாக வரப்படுகின்ற உறவுகள் மத்தியில் இது பார்க்கப்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
உம்
ஏனென்று சொன்னால் நாங்கள் அன்பென்று சொல்லி நாங்கள் உண்மையாக கதைத்துக் கொண்டிருக்கின்ற போது அவ்வாறு ஏற்றத்தாழ்வு பார்த்து ஒரு அன்பு இருக்குமான இருந்தால் அது நீண்ட காலம் நிச்சயமாக நிலைக்காது. ஏனென்று சொன்னால் அந்த உறவு எப்பொழுதுமே தன்னை தாழ்த்தி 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 தன்னை ஒரு குறிப்பிட்ட ஒரு குறுகிய எல்லைக்குள்ளேயே வைத்துக் கொள்ளும். அதனால் ஒரு ஓப்பனாக வந்து அதாவது தன்னுடைய பேச வருகின்ற விடயத்தை கூட தான் பேசாது. என்று சொன்னால் அவர்கள் உயர்ந்தவர்கள், பல்வேறு விதத்தில் வந்து உயர்ந்தவர்கள் என்று சொல்லி தங்களை தாங்களே தாழ்த்தி கொண்டிருக்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. உண்மையான அன்புக்குள் இந்த ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கப்படக்கூடாது. நாங்கள் பிறருடன் எங்களை ஒப்பிடுவதை முடிந்த வரைக்குமே தவிர்க்க வேண்டும். அவ்வாறு நாங்கள் தவிர்க்கின்ற சந்தர்ப்பத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நல்ல பல விடயங்களை கொண்டு செல்ல முடியும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் யோசிக்கலாம், நாங்கள் எல்லோருமே வந்து சாதாரணமாக சொல்லிவிட்டு செல்லலாம், எங்களை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது அப்படி எல்லாம் என்று சொல்லி. ஆனால் நாங்கள் எவ்வாறு எங்களை முன்னேற்றிக் கொள்வது, எவ்வாறு நாங்கள் எங்களுடைய பாதையில் சரியாக நடப்பது என்று சொல்லி எல்லாம் யோசிக்கலாம். உண்மையிலேயே நூல்கள் நல்ல பல விடயங்களை எங்களுக்கு கற்றுத் தருவதாக இருக்கின்றன. அத்தகைய நூல்களை நாங்கள் நல்ல தன்னம்பிக்கை தருகின்ற நூல்களை படிக்க முடியும். அவ்வாறு தன்னம்பிக்கை தருகின்ற நூல்களை நாங்கள் படிக்கின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கான வாழ்க்கை பாதையில் பல மாற்றங்களை கொண்டு வர முடியும். ஒரு நபர் தான் அல்லது ஒருவருடைய வாழ்க்கை தான் எங்களை மாற்ற வேண்டும் என்று சொல்லி எந்த ஒரு நிர்பந்தமுமே இல்லை. நாங்கள் நல்ல நூல்களை படிப்பதன் மூலம், தன்னம்பிக்கை தருகின்ற நூல்களை படிப்பதன் மூலம் கூட எங்களுடைய வாழ்க்கையை பல விடயங்களில் நாங்கள் மாற்றிக்கொள்ள கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் எந்த ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் முடியாது என்கின்ற ஒரு சிந்தனையை கொண்டு வரவே கூடாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மனிதன் ஒவ்வொருவரும் பிறக்கின்ற போது சாதாரணமாக யாருமே எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு விடயங்களையும் கொண்டு வருவதும் இல்லை. அதே சமயம் இறக்கின்ற போதும் எந்த ஒரு விடயத்தை கொண்டு செல்வதும் இல்லை. நாங்கள் எங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வது, எங்களுடைய வாழ்க்கை படிநிலைகளை மாற்றிக்கொள்வது எல்லாம் எங்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நாங்கள் என்ன நினைக்கின்றோம்? சாதாரணமாக ஒருவன் நன்றாக கல்வி கற்று பல பட்டப்படிப்புகளை முடித்திருக்கின்றான். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நிலையில் கல்வி கற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் நாங்கள் என்ன நினைப்போம்? எங்களால் அந்த கல்வியை கற்க முடியாது என்று சொல்லி. ஆனால் அது எல்லாம் ஒரு தவறான விடயம். ஒவ்வொரு விடயங்களிலும் இவ்வாறுதான், வேலைகளாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு விடயமாக இருக்கட்டும், எங்களால் முடியாது என்று நாங்கள் ஒருபோதுமே நினைக்க கூடாது. ஏதோ ஒரு மனிதன், யாரோ ஒரு மனிதன் அந்த விடயத்தை செய்து கொண்டுதானே இருக்கின்றான், அவனும் ஒரு மனிதன் தானே, அவனால் முடிகின்ற போது எங்களால் ஏன் முடியாது என்று ஒரு தன்னம்பிக்கை தருகின்ற அல்லது எங்களை நாங்களே மோட்டிவேட் பண்ணக்கூடிய மாதிரி வந்து நாங்கள் எங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். முடியாது என்கின்ற வார்த்தையை முடிந்த வரைக்குமே தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எங்களால் அந்த வேலை முடியாது என்று சொல்லி நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் முயற்சித்து பார்க்கலாமே. சிலர் என்ன செய்வார்கள், முயற்சி கூட செய்ய மாட்டார்கள். எங்களால் அந்த காரியம் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு தங்களை தாங்களே தாழ்த்தி கொண்டு தாழ்த்தி கொண்டு ஒரு அதிகமாக தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வந்து விடுவார்கள். அவ்வாறு தாழ்வு மனப்பான்மை வந்துவிட்டால் என்ன, அவர்களுக்குள்ள ஒரு சாதாரணமாக ஒரு இயல்பு வெளிப்படும். மற்றவர்கள் முன்னால் போய் பேச மாட்டார்கள், தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மற்றவர்கள் முன்னால் எப்பொழுதுமே தங்களை பற்றி தாழ்த்தி தாழ்த்தியே பேசுவார்கள். இது எல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஆகவே எந்த ஒரு விடயத்தையும் முடியாது என்று நாங்கள் சிந்திக்க கூடாது, முயற்சித்து பார்க்க வேண்டும். நாங்கள் எந்த அளவுக்கு முயற்சித்து பார்க்கின்றோமோ அந்த அளவிற்கு நாங்கள் நல்ல பல விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றிக்கொள்ள முடியும். எங்களிடம் ஒவ்வொருவரிடமும் தனிப்பட்ட திறமைகள் இருக்கும். அந்த திறமைகளின் மீது நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். திறமைகள் மீது கவனம் செலுத்தி அவற்றில் நாங்கள் நன்றாக இன்னும் இன்னும் மென்மேலும் வளர்கின்ற போது வந்து அந்த திறமைகளை இதன் மூலமே நாங்கள் பல விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மற்றவர்களை எதிர்பார்த்து, மற்றவர்களிடம் ஒப்பிட்டு பார்த்து எங்களை நாங்களே தாழ்த்தி அல்லது அதிகமாக உயர்த்தி சிலரை பார்க்கின்ற போது சிலர் அதிகமாக பெருமிதம் கொள்வார்கள். இவர்களால் எதுவுமே செய்ய முடியாது, என்னிடம் தான் பணம் இருக்கின்றது, என்னிடம் தான் பொருள் இருக்கின்றது என்று சொல்லி பெருமிதம் கொள்வார்கள். சில சமயங்களில் அந்த பெருமையை அவர்களை சில கட்டங்களில் அவர்களை தாழ்வடைய செய்து விடுகின்றது. ஆகவே ஒப்பிட்டு பார்க்கின்ற போது நல்ல விடயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே எங்களை நாங்களே உயர்த்தி வைத்து நாங்கள் தான் பெரியவர்கள் என்றோ அல்லது தாழ்த்தி கொண்டு எங்களால் எதுவும் முடியாது என்று சொல்லியோ நாங்கள் நினைப்பது மிக மிக தவறான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம். பலர் பல கருத்துக்களை கூறுவார்கள். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் ஒரு வேலையை செய்கின்ற போது கேலியாக பேசுவார்கள், நக்கலாக பேசுவார்கள். இது உன்னால் முடியுமா என்று சொல்லியெல்லாம் நக்கலாக பேசுகின்ற தன்மை இருக்கும். சிலர் என்ன செய்வார்கள், அவர்கள் இவ்வாறு கூறிவிட்டார்களே, நான் இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த வேலையை நிறுத்தி விடுவார்கள். அதுவே அந்த வேலையை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். ஒரு சாதாரணமாக ஒரு வேலைக்கு நீங்கள் செல்லுகிறீர்கள், ஒரு குறிப்பிட்ட குறைந்த பணத்திற்கு தான் நீங்கள் வேலைக்கு செல்லுகிறீர்கள். அதே வேலைக்கு நீங்கள் தொடர்ச்சியாக செல்லுங்கள். உங்களுடைய உழைப்பின் நிமித்தம் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுகின்ற பட்சத்தில் வந்து உங்களுக்கான சம்பளங்கள் அதிகரிக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்தப்படுகின்றது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் மற்றவர்கள் உங்களை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே மற்றவர்களுடைய கேலிகளுக்கு, மற்றவர்களுடைய அந்த நக்கலான வார்த்தை பிரயோகங்களை நினைத்து நாங்கள் எப்பொழுதுமே வந்து பயந்து விடக்கூடாது. அது மாத்திரமல்லாமல் எங்களை நாங்களே தாழ்த்தி கொள்ளவும் கூடாது. இவ்வாறு நாங்கள் மற்றவர்களை பற்றியே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் கூட நாங்கள் மற்றவர்களை கேலி செய்வதை முடிந்த வரைக்கும் நிறுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் உண்மையாக வாழுகின்ற மனிதனுக்கு, தன்னுடைய வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற மனிதனுக்கு கேலிகள் செய்வதற்கு கூட நேரம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் சிலர் என்ன செய்வார்கள், இந்த கேலி கிண்டல்களுக்கு மற்றவர்களை உட்படுத்தி தாங்களும் தாழ்ந்து மற்றவர்களையும் தாழ்த்தி ஒரு சரியான நிலையிலே மனிதனை வாழ விடுவதே இல்லை என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறாக அந்த தாழ்வு மனப்பான்மையை பற்றி நாங்கள் அதிகமான விடயங்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம் என்று சொன்னால், சில மனிதர்கள் அழிவடைந்து போவது, தங்களுடைய நிலை நின்று தாங்கள் தாழ்ந்து போவது எல்லாம் இந்த தாழ்வு மனப்பான்மையில் வருகின்றது. இது எங்களுக்கு ஒரு சாதாரண விடயமாக இருக்கலாம். ஆனால் ஒரு மனிதன் முன்னேற முடியாத ஒரு கட்டத்திலேயே நிறுத்தப்படுகின்ற, இடைநிறுத்துகின்ற தன்னுடைய கல்வியோ அல்லது எந்த ஒரு விடயத்தையோ இடைநிறுத்துகின்ற இந்த நிலையானது தாழ்வு மனப்பான்மையால் உருவாகின்றது. இது சாதாரண விடயம் என்று நாங்கள் எப்பொழுதுமே நினைத்து விடக்கூடாது. நாங்கள் பிறருடன் எங்களை ஒப்பிட்டு பார்ப்பது நல்ல விடயம். மாறாக எங்களுக்கு தேவையான விடயங்களை மாத்திரமே எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர எப்பொழுதுமே எங்களால் முடியாது அல்லது எங்களை விட அவர்கள் பெரியவர்கள் அல்லது நாங்கள் தான் பெரியவர்கள் என்று சொல்லி தேவையற்ற எண்ணப்பாங்குகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் இல்லையாக்கா?
கட்டாயம் கனுஷா, மனிதர்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் என்று தான் சொல்ல முடியும். எனவே வந்து எங்களை இந்த பொக்கிஷங்களை வந்து நாங்கள் மற்றவர்களோடு எடை போடுவதை முதலில் நிறுத்த வேணும். மனுஷங்களா இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு திறமை இருக்கத்தான் செய்கிறது. அது நடக்க முடியாதவர்களாக இருக்கலாம், பேச முடியாதவர்களாக இருக்கலாம், காது கேட்க முடியாதவர்களாக இருக்கலாம். இவ்வாறு ஒவ்வொரு நிலைப்படுத்துகின்ற வேளையிலும் வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கு வந்து ஒவ்வொரு நல்ல விடயங்கள் வந்து அவர்களுக்குள்ளே இருக்கத்தான் செய்கிறது.
ஆனால் சில பேர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் தங்களை தாங்களே முயற்சி செய்து அதை முன்னுக்கு கொண்டு வராமல் மற்றவர்களோடு தங்களை தாழ்த்தி பேசுவதுதான் பெரிய ஒரு கஷ்டமாகவே வந்து இருக்கிறது. எனவே வந்து இந்த படிக்கின்ற பிள்ளைகளை வந்து எடுக்கின்ற வேளையில் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நல்லா படிக்கிற பிள்ளைய பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க, அவள் நல்லா படிக்கிறான், ஆனா நான் படிக்கிறேன், என்னால முடியுது இல்லை அப்படின்னு. எப்பவுமே எங்களால முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து நீங்கள் காதுல எடுத்தே கொள்ளாதீங்க. என்னால முடியும், அவங்களோட நான் ஒப்பிடாம இவங்களை விட நான் படிப்பேன்றதை விட இவங்களை மாதிரி நான் படிப்பேன்னு சொல்லி நீங்க முடிவெடுங்க. இவங்களை விட நான் அதிகமா படிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க முடிவெடுத்தா அது வந்து ஒரு போட்டி பொறாமையா வந்து வாழ்க்கையில மாறிவிடும். எனவே வந்து இவரை போல் இவளை போல் நானும் படிக்க வேணும் என்று சொல்லி நண்பர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் படிக்கிற மாணவர்கள் வந்து இவ்வாறாக ஒரு முடிவு எடுப்பீர்களாக இருந்தால் கட்டாயம் வந்து நீங்கள் வாழ்க்கையின் முன்னேற முடியும். மற்ற இந்த சில பேர் வந்து ஒப்பிடுகின்ற வேளையில் அது எதிர்மாறா மாறக்கூடும். பொறாமை என்கின்ற ஒரு விஷயத்தை எங்களிடத்தில் வந்து அதிகமாக திணிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. எனவே வந்து மற்றவருடன் எங்களை ஒப்பிடும் போது அது வந்து பொறாமையாக மாறி அவரை பழி வேண்ட வேணும், இவரை நாங்கள் முன்னிலைக்கு கொண்டு வரக்கூடாது, அவரை நல்லவர் நல்லவர் போல பேச விடக்கூடாது, எப்பவுமே வந்து நல்ல பெயர் நமக்குத்தான் வேணும், மற்றவரை நாங்கள் எப்பவுமே வந்து தூற்றி கொண்டிருக்க வேணும். அவ்வாறு குணாதிசயங்கள் உள்ளவர்கள் எல்லாமே வந்து கட்டாயம் மாற்றம் பெற வேணும். வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் எவ்வளவோ நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு சில விடயங்கள் வந்து மாற்றம் பெறாமல் வாழ்க்கையில் நகர்ந்து கொண்டுதான் செல்கிறது. அதற்கு காரணம் யார்? முழுமையாக நாங்கள் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் தான் அதுக்கு காரணம். நாங்கள் மாறுவோமாக இருந்தால் கட்டாயம் பல விடயங்களை வந்து இந்த உலகத்தில் மாற்ற முடியும் என்பதற்கு பல பேர் வந்து ஒரு முன்னுதாரணமாக வந்து இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல முடியும். எனவே வந்து வாழ்க்கையில் மற்றவர்களோடு உங்களை ஒப்பிடாமல் நீங்கள் விலை மதிக்க முடியாத பொக்கிஷம், நான் விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் என்று சொல்லி எங்களை நாங்களே மோட்டிவேட் பண்ணி வாழ்க்கையை வாழ்வோமாக இருந்தால் கட்டாயம் நாங்கள் ஒரு உண்மையாகவே வந்து நாங்கள் ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு வைரக்கல்லாக மாறக்கூடும் என்பதை நீங்கள் வாழ்க்கையில் மறக்காதீர்கள். தரையில் இருப்பவர்கள் நாளையில் பறக்கின்றார்கள் என்று சொல்லி பல பேர் பேசுவாங்க. இப்போ ஒரு கிராமத்தை வந்து எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அந்த ஊர்ல வந்து ஒருத்தன் கஷ்டப்பட்டு வெளிநாடு சென்று நல்லா உழைச்சு சொத்து பத்தோட இருக்கிறான்னு சொன்னா அந்த ஊர்ல இருக்கிற சனம் வந்து என்ன கதைக்கும்? அவன் நல்லா இருக்கிறான்னு சொல்லி கதைக்கும். அவன் அந்த நேரம் சாப்பிடக்கூட வழி இல்லை, அதால ஒழுங்கான சட்டை கூட போட மாட்டான் அப்படின்னு சொல்லி அப்பவும் அந்த ஒரு முடிஞ்ச விஷயத்தான் தான் எங்கட மக்கள் கதைக்கு. வேறுன்னு சொன்னா அவன் முன்னேறி விட்டான், நல்லா வளர்ந்துட்டான், சொத்து பத்தோடு இருக்கிறான், நல்ல எண்ணத்தோடு அவன் இருந்ததால வந்து இப்போது கடவுள் அவனை ஆசீர்வதித்திருக்கிறான் என்று சொல்லி நாங்கள் கதைப்போமாக இருந்தால் அந்த ஆசீர்வதிப்பு கட்டாயம் நமக்கும் திரும்பும் என்றதை நாங்கள் யோசிக்க கூடாது. எனவே மற்றவர்களுடைய குறைகளை நாங்கள் கதைத்து கொண்டிருக்காமல் அவர்களுடைய நிறைகளை மட்டுமே கதைக்க வேணும். வாழ்க்கையில வந்து கஷ்டம் வரும், எல்லாமே வரும், எல்லாத்தையும் மிதித்து ஒரு கட்டத்துக்குள்ள நாங்கள் நல்ல மனுஷங்களா உள்நுழைவோமாக இருந்தால் அந்த வாழ்க்கை தான் நமக்கு கற்றுத்தந்தது பெரிய ஒரு சொர்க்கமாக இருக்கும். சில பேர் சொர்க்கம் நரகம் என்று சொல்லி கதைக்கிறாங்க. ஆனால் சில பேர் பாருங்க, நல்ல ஒரு வெயிலுக்குள்ள போயிட்டு திடீரென்று ஒரு கூலான ஒரு ஏசி போட்டு இடத்துக்குள்ள வந்தோன்னு என்ன சொல்கிறோம், அப்பா சொர்க்கத்துக்குள்ள வந்த மாதிரி. இத மாதிரி தான் வாழ்க்கை. கெட்ட விடயங்கள்ல இருந்து எழும்பி நீங்கள் சொர்க்கத்துக்குள்ளே செல்வீர்களாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஜெனரேஷனுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து சிறப்பாக அமையும். எனவே வந்து இனி வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு நல்ல விதைகளை விதைத்து கொண்டே செல்லுங்கள். உங்கள் பின்னாடி அவர்கள் வந்து அறுவடை செய்து கொண்டே வரட்டும். எனவே வந்து வாழ்க்கையில் மற்றவர்களோடு ஒப்பிடாமல் நான் விலை மதிக்க முடியாத பெரிய ஒரு பொக்கிஷமான மனுஷன் மனுஷின்னு யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் நேர்கொண்ட பார்வையில கொண்டு செல்வீர்களாக இருந்தால் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும், வாழ்க்கையில் சந்தோஷங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக கதைத்திருந்தோம். நாங்களும் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியை முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஈஸ்வரன் சுரேகா மற்றும் நன்றி நேயர்களே.
கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.